varunkumaருடைய குடும்பத்தையே அவமானப்படுத்தி எழுதுனதுதான் நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் புனிதர்கள் எல்லாம் கதற ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்களாம் யோக்கியவான்ங்க, உங்க யோக்கியம் ஊரறிஞ்ச யோக்கியம் இல்லையா? ஒருத்தன் எதிரியா இருக்கேன், நான் எதுக்குறேன் அப்படின்னா நான் எதுக்குறதுல துணிச்சலா இருக்கணும். திரள் நிதியை வாங்கி தின்னுட்டு அஞ்சு காரை வச்சுக்கிட்டு அஞ்சு வேலையாளை வச்சுக்கிட்டு பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு ரெண்டரை லட்சத்துக்கு வந்து சோ மாச வாடகையை கொடுத்துக்கிட்டு படோடமான பகட்டான இந்த வாழ்க்கை எப்படி வந்தது? பிச்சையில வந்தது. நீ என்ன பண்ணுவ? ஆஃப்டர் ஆல் ஒரு ஐபிஎஸ் ம் ஊராங்காசுல உட்காந்து தின்று தொந்திய வளர்த்துக்கு திர்ற நீ எல்லாம் ஒரு தலைவன். வணக்கம் தோழர்கள். varunkumar ஐபிஎஸ் பார்த்தாலே சீமானுக்கு சும்மா பத்திக்கிட்டு வருங்க. கதறுவாரு, பயங்கரமா கதறி ஐயோ அம்மானு ஒளறி கொட்டிடுவாரு. இப்ப என்ன பண்ணிருக்காரு? ஒத்தைக்கு ஒத்தைக்கு வாயா வாயா சண்டை போட்டுக்கலாமா வர்றியா அப்படின்னு போய் வம்பிழுத்துருக்காரு நம்ம சீமான். என்னையா நடந்துச்சு அப்படின்னா, ஏற்கனவே varunkumaரை கடுமையா தாக்கி பேசினவர் தான் சீமான். varunkumaருடைய குடும்பத்தையே அவமானப்படுத்தி எழுதுனதுதான் நாம் தமிழர் கட்சி. இவங்களை மட்டும் இல்லைங்க, பொது வழியில இயங்குற யாரையும் எதிர்கொள்ள முடியலன்னா கேவலமா எழுதுறது இந்த கும்பலுடைய வேலை. அப்படி எழுதும் போதுதான் ஆளுங்கட்சி சார்ந்த தலைவர்களை, பொது வழியில இயங்குற பெண்களை கேவலமா எழுதின உடனே தான் அதன் மீது கொடுக்கப்பட்ட புகாரின் பேர்ல நடவடிக்கை எடுக்கிறப்ப varunkumar ஐபிஎஸ். அந்த varunkumar ஐபிஎஸ் நடவடிக்கை எடுத்தோடனே நாம் தமிழர் புனிதர்கள் எல்லாம் கதற ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்களாம் யோக்கியவான்ங்க, உங்க யோக்கியம் ஊரறிஞ்ச யோக்கியம் இல்லையா? எனக்கு பதில் சொல்ல முடியலன்னு என்னையும் என் மகனையும் சேர்த்து வச்சு வட்டம் போட்ட கும்பல் தானே நீங்க. ஆபாசமா பாஜகவை பின்னுக்கு தள்ளிட்டு எழுதின கும்பல் தானே நீங்க. இத சொல்லும் போது காதுலயே வாங்கிக்கிறாத ஆளு தானே சீமான். நீங்கெல்லாம் யோகியன்கள் மாதிரி உட்காந்து பேசிட்டு இருக்கீங்க. காவல்துறை தவறு செய்கிற போது தட்டி கேட்கிற மொதால் நம்ம தான். அவங்களுக்கு எதிராக களத்துல நின்று போராடக்கூடிய முதலும் நம்ம தான். தொலைக்காட்சி விவாதங்கள்ல காவல்துறை பண்ற யோக்கியத்தனத்தெல்லாம் புட்டு புட்டு வச்சு சண்டை போட்ட ஆட்கள்ல நானும் ஒருத்தி. ஆனா நீங்க யோக்கியன் இல்லைன்றது உலகறிஞ்ச உண்மை. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். காவல்துறை செய்கிற அட்டூழியங்களை எதிர்க்கிறோன்ற பேர்ல இந்த இடத்துல varunkumaரையும் அவருடைய குடும்பத்தையும் மிக கேடுகட்டத்தனமாக அச்சுறுத்தி மிரட்டின ஒரு கும்பலுக்கு எந்த வகையிலும் சப்போர்ட் பண்ண முடியாது. எந்த வகையிலும் சப்போர்ட் பண்ண முடியாது. ஏன்னா அவர் பேசுனது நூத்துக்கு நூறு உண்மைன்ற உண்மையை நம்ம புரிஞ்சுக்கணும். நான் பொது வழியில அவங்களால பாதிக்கப்பட்டவன்றால பேசல, அவன் என்ன அயோக்கியத்தனம் பண்றான்னு டெய்லி பார்த்துட்டு இருக்கனால பேசுறேன். பாதிக்கப்பட்டிருந்தா நேரா போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பனே. varunkumar ஐபிஎஸ் என்ன பண்ணாரு? ரெண்டு வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் தொடுத்தாருங்க இந்த கும்பல் மேல.
ரெண்டு வழக்கு, ஒண்ணு வந்து ரொம்ப கேவலமா மேடையில் ஏறி பேசுனதுக்கும் இவங்க குடும்பத்தாட்களை எல்லாம் இழிவா நடத்துனதுக்கும் ரெண்டு வழக்கு தொடுத்த போது இவருக்கு சம்மன் வருது சீமானுக்கு. சீமானுக்கு சம்மன் வந்தா சீமான் என்ன பண்ணும்? வந்து பாரியா, ஏ நான்லாம் அப்பவே அப்படின்லாம் பேசியிருக்கணும். படான்னு காலில் விழுந்துட்டாருங்க. ஐயோ, varunkumar ஐபிஎஸ்னா யாருன்னே எனக்கு தெரியாதுங்க, அவரை பத்தி நான் பேசவே இல்லைங்க. மேடையில கூட varunkumar ஐபிஎஸ் பேசுனேனா எனக்கு அந்த நோக்கம்லாம் இல்லைங்க. அவர் சாதி வெறியானருன்னு என் சொந்தக்காரன் ஒருத்தன் சொன்னா அதை வச்சு நான் பேசிட்டேன். அப்படி உங்களுக்கு துன்புறுத்தினா மனசு கஷ்டப்பட்டா மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இதை விட கேடு கட்டத்தனம் எதுவுமே இல்லை மிஸ்டர் சீமான். ஒருத்தன் எதிரியா இருக்கேன், நான் எதுக்குறேன் அப்படின்னா நான் எதுக்குறதுல துணிச்சலா இருக்கணும். அப்படி எதுக்க மாட்டேன்னா வாயை மூடிட்டு இருக்கணும். ஆனா நான் பொது வழியில மைக்கை பார்த்தா கதறுவேன், மைக்கை பார்த்தா காண்டாவேன், மைக்கை பார்த்தா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுவேன். அதுக்கப்புறம் கேஸுன்னு வந்தா டம்முன்னு காலில் விழுவேனா ஒரு தலைமைக்கான அழகே கிடையாது இது. அது மட்டும் இல்ல, varunkumar ஐபிஎஸ்னு பேரை சொல்லி நான் மேடையில பேசலையே, நான் சும்மா தானே பேசினேன். varunkumar ஐபிஎஸ் மாதிரி சிறந்த மனிதன், நல்ல மனுஷனா உலகத்துல பார்க்க முடியாதுங்க. அவ்வளவு நல்ல மனுஷன், அவரை போய் நான் பேசுவேனா? தமிழக காவல்துறையை பற்றி நான் எதுவுமே தப்பா பேசுனது இல்லைங்க. அப்படி பேசியிருந்தா மன்னிச்சுக்குங்க. இதுக்கெல்லாம் கேடு கட்டத்தனங்க இதுக்கு பேரு. மேடையில நின்னு நீங்க பேசுறது ஊரே தெரியும். ஏன்னா அதுக்கு முன்னாடி இருந்தா அவங்க அவங்க ஒய்ஃபு, அவங்க ரெண்டு குழந்தைங்க எல்லாரையும் கேவலமா பொது வழியில எழுதுனது நாம் தமிழர் கும்பல்னு ஊருக்கே தெரியும். அதன் மூலமா அவங்க புறம் கேஸை வாங்கிட்டு உட்கார்ந்துருக்காங்கன்னு உலகத்துக்கே தெரியும். அதுவும் வெறும் பாலியெல்லாம் சுரண்டி எழுதுறது மட்டும் இல்லைங்க. டேய் உன்னையெல்லாம் கொன்றுவோம், உன்னையெல்லாம் முடிச்சிருவோம், உன்னையெல்லாம் ஏன்னா அண்ணன் மாதிரி தானே தம்பிங்க பேசுவாங்க. அடிச்சு விட்டானுங்க. கடைசியில கேசுன பிறகு கப்சிப்புன்னு வாய மூடிட்டு இருக்கான் அண்ணங்காரன். மொதால போய் காலில் விழுகிறாப்புல. நீங்கெல்லாம் கட்சி நடத்துறீங்களா இல்லை என்ன பண்றீங்க? கேடு கட்டத்தனமா இல்லை? இதாவது பரவாயில்லைங்க. பொது வழியில இயங்குறவங்களை கேவலமா பேசுறது, அசிங்கமா பேசுறது, மன்னிப்பு கேட்கறது, இதெல்லாம் பாஜகவுடைய வேலை. ஆனா பாஜகவுக்கு பங்காளியான பிறகு நாம் தமிழர் கும்பல் கூச்ச நாச்சம் இல்லாம இந்த வேலையை செய்யுது. அதனாலதான் அவர் பங்குக்கு varunkumar ஐபிஎஸ் வச்சு செஞ்சு அசிங்கப்படுத்தினார். இவர் நீங்களாம் ஐபிஎஸ் படிக்கிற மேடையிலே பேசினாருங்க. நீ ஏன்னா நான் ஒண்ணுக்கு எங்க ஒண்ணுக்கு போறேன், எங்க எங்க போறேன்னு என்னை பின்னாடியே சுத்துறதா உன் வேலையான்னு கேட்டார். இல்ல சீமான் ஒண்ணுக்கு போற இடத்த கண்டுபிடிச்சு போய் பார்த்து ஆய்வு பண்றதா இவங்க வேலையா? நீங்க தான்டா ஊரவனுடைய ஒண்ணுக்கெல்லாம் பிடிச்சி ஆய்வு பண்ணி இது தமிழை மூத்திரம், இது வந்து தெலுங்கு மூத்திரம்னு சொல்லி தர்றீங்க. ஆனா வேற யாருக்கும் அந்த வேலை இல்லை. நாங்க அரசியல வேலையை பார்த்துட்டு தர்றோம். ஆனா இந்த கும்பல் இந்த சில்லற வேலையை தான் பார்க்கும். இதவே மேடையில பேசி அசிங்கப்பட்டாரு. அதன் மேல கேஸ் கொடுத்தப்ப டம்முன்னு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறார். அப்ப அவர் என்ன எழுதுறாரு? திரள் நிதியிலேயோ என்னவா திரள் நிதி பிச்சை எடுத்தோ வந்தது இல்லை இந்த பதவி, நான் நேசித்து உழைத்து பெற்ற பதவி அப்படின்னாரு. இதை விட அசிங்கப்படுத்த முடியவே முடியாதுங்க.
உங்க பதவி எப்படி வந்தது? சீமான் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் எப்படி வந்தது? திரள் நிதியை வாங்கி தின்னுட்டு அஞ்சு காரை வச்சுக்கிட்டு அஞ்சு வேலையாளை வச்சுக்கிட்டு பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு ரெண்டரை லட்சத்துக்கு வந்து சோ மாச வாடகையை கொடுத்துக்கிட்டு படோடமான பகட்டான இந்த வாழ்க்கை எப்படி வந்தது? பிச்சையில வந்தது. திரள் நிதின்ற பேர்ல தன் ரத்தத்தை அப்படியே உழைப்பா சிந்தி கொடுத்த பணத்துல வந்தது. அது கொஞ்சம் கூட பொறுப்பாவே இவர் நடந்துக்கல. பொறுப்போட நடந்திருந்தா அந்த இந்த இளைஞர்களை ஒருங்கிணைத்து ஒரு மகத்தான கட்சியை அந்த கட்சியை வளர்த்தெடுப்பாரு. மகத்தான தமிழ் தேசியம் பேசுறவரா இருந்திருந்தாருன்னா மக்கள் அவர் பக்கம் திரண்டிருப்பாங்க. இவர் ஒரு ஓட்டு பிரிக்கிற அரசியலை பண்ணிக்கிட்டு அயோக்கியத்தனத்தை பண்ணிக்கிட்டு இந்த பேச்சு பேசுறாரு. சரி, விஷயத்துக்கு வாங்க. எதுக்கு ஏன் போட்டு கதறாரு அப்படின்னா, நேற்று சண்டிகர்ல ஒரு மீட்டிங் நடந்திருக்குங்க. போன வாரம் நடந்திருக்கு. அந்த மீட்டிங் ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கான இளைய இளைஞர்களுக்கான ஒரு மீட்டிங். இது ஒன்றிய அரசு ஏற்பாடு செஞ்சிருக்கு. அதுல இவரும் கலந்துக்கணும்னு கேட்டிருக்கு. இவரும் ஓகேன்னு சொல்லிட்டாரு. போனவருக்கு இருபத்தி ரெண்டு ஐபிஎஸ் அதிகாரிகள் இளைஞர்கள், அவங்கள வச்சு அவங்களுக்கு சைஃபர் கிரைம்ல த்ரெட்னிங் வருது, மிரட்டல் வருது. சைஃபர் கிரைம்ல நிறைய எழுதுறாங்க பெண்கள் குறித்து, பொது வழியில இருக்கிறவங்க குறித்து பொய் வதந்திகளை பரப்புறாங்க. ஸோ இதுல இருந்தெல்லாம் அவங்கள அவங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்கறது எப்படி, சைஃபர் கிரைம்ல நம்ம இதெல்லாம் எப்படி பார்க்கணும், இதை எப்படி எராடிகேட் பண்ணணும், எப்படி ஒழிக்கணும் அப்படின்றத குறித்து அவங்களுக்கு வகுப்பெடுக்க சொல்லிட்டாங்க. அவரும் ஒரு இருபத்தி ரெண்டு இளைஞர்களை வச்சு இந்த அவர் அவருக்கான அந்த வகுப்பு எடுக்கிறார். அந்த வகுப்புல அவர் பேசும்போது நேரடியாக நானே இந்த சைஃபர் கிரைம் த்ரெட்னிங்ல பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்றார். அதுக்கு அவர் சொல்ற உதாரணம் என்னன்னா, தமிழ்நாட்டுல அவர் பாதிக்கப்பட்டது. திருச்சியில வேலை பார்த்துட்டு இருக்கும்போது இப்போ போன ஆண்டு நானு, என்னுடைய மனைவி, என்னுடைய மகன்கள் மிகப்பெரிய த்ரெட்னிங் ஆளானோம். பெரிய அளவுல எங்களை வந்து அவமானப்படுத்தினாங்க, எங்களை வந்து இழிவு பண்ணாங்க, எங்களுக்கு கொலை மிரட்டல் விட்டாங்க, உங்களை கொன்றுவோம், முடிச்சிருவோம், நீ எல்லாம் வெளியே வராத அப்படின்னு எங்களுக்கு கொலை மிரட்டல் விட்டாங்க. யார் அதை செஞ்சா அப்படின்னு சொன்னா, நாம் தமிழர்னு ஒரு கட்சி இருக்காங்க, அவங்க பிரிவினைவாதம் பேசுகிற கட்சி அப்படின்னு சொல்லிட்டார். இப்ப என்ன பிரச்சனைனா, அந்த த்ரெட்னிங் பண்ணதுல பிரச்சனை இல்லை, சில பேர் பிரிவினைவாதம் பேசுகிற கட்சி அப்படின்னு சொல்லிட்டாரு, அது என்ன நியாயம் அப்படின்னு கேக்குறாங்க. பிரிவினைவாதம் நீங்க பேசலையா? ம், தமிழ்நாட்டை தமிழர்கள் ஆளணும்னு சொல்ற, அது உன் விருப்பம். ஆனா போற வர்றவன்லாம் யூரின் டெஸ்ட் எடுத்துக்கிட்டு அதை வச்சுக்கிட்டு நீ தெலுங்கி, நீ வந்து கன்னடத்துக்காரி, நீ வந்து மலையாளத்துக்காரின்னு சொன்னையா சொல்லலையா? ஏன்னா தெலுங்கு சக்லீஜின்னு சொன்னையா சொல்லலையா? அப்ப எனக்கு பதில் சொல்ல வக்கத்து போய் மூளையத்து போயிருக்கிற ஓ கும்பல் தெலுங்கு சக்லீஜின்னு சொல்றதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன? எல்லோரையும் அவமானப்படுத்தி பொதுவான ஒரு பிம்பத்தை கட்டமைப்பது. இவன் வேற ஆளு, அதனாலதான் இங்க வந்து இப்படி பேசுறான், நாமெல்லாம் யோக்கியனுங்க, நாம தமிழர்கள் அப்படின்னு சொல்றதுக்கு ட்ரை பண்றான். நாங்களும் தமிழங்க தான், இன்னும் சொல்ல போனா யோக்கியர்களான தமிழர்கள், எல்லோரையும் நேசிக்கிற தமிழர்கள், பிரிவினைவாதம் பேசி தமிழ்நாட்டுக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்தாம ஒற்றுமையை பேசக்கூடிய தமிழர்கள், மரபுன்ற பேர்ல பழமைவாதத்தை தூக்கிட்டு வந்து நிப்பாட்டாம எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற தமிழர்கள். இப்ப புரியுதா இந்த தமிழனுக்கும் இந்த தமிழனுக்கும் வித்தியாசம்? ம் இதுல உட்காந்துட்டு உருட்டிட்டு எங்களவே அந்த பாடுபடுத்தின கும்பலுது, அவ்வளவு ஆபாசமா எழுதி எழுதிக்கிட்டு இருக்கிற கும்பல் இது. இது வந்து யோகிய மாதிரி உட்காந்துட்டு எங்களை வந்து ஒரு பிரிவினைவாத கட்சின்னு நீ தானே சொன்ன. அந்த அந்த எண்ணெய்க்கு செக்கெண்ணெய், எல்லாரும் செக்கெண்ணெய்க்கு போயிட்டீங்க, தாய் மதத்துக்கு திரும்புங்கன்னு. இது என்ன அர்த்தம்? ஒரு ஒருத்தனும் எந்த வழியை எந்த மார்க்கத்தை பின்பற்றுகிறாரோ அந்த வழியில அவங்க சாமியை கும்பிட்டு போட்டோம். எங்களை மாதிரி ஆளுங்க சாமி இல்லைன்னு சொல்லிட்டு போறோம். ஆனா இடையில உட்காந்துட்டு நீ ஏன் உருட்டுற? அப்ப பிரிவினைவாதம் தானே. இந்து மதத்துலதான் இருக்கணும், நீ இஸ்லாமியனா இருக்கக்கூடாது, இந்து மதத்துல தான் இருக்கணும், நீ கிறிஸ்தவனா இருக்கக்கூடாதுன்னு பேசுறதுக்கு பேர் பிரிவினைவாதம் இல்லையா? நீ தெலுங்கன் கன்னடம் மலையாளின்னு பேசுறதுக்கு பேர் பிரிவினைவாதம் இல்லையா? அப்புறம் என்ன பெருசா புத்துக்கிட்டு வந்துருச்சு இவங்களுக்கு? அதுல தீவிரமாக கண்காணிக்கப்பட வேண்டிய ஒரு கும்பல் அப்படின்னு சொல்லிட்டாராம். அதுதான் உங்களுக்கு பெருசா இருக்கு. அண்ணா சொல்றாரு, ஏன் பொண்டாட்டிய பேசல, ஏன் பிள்ளைய பேசல, ஏன் அக்கா தங்கச்சி? உன் அக்கா தங்கச்சியை நீயும் தான் பேசுற. ஆடியோ நாரி போய் கிடக்குறே, பிசுறு மசுருன்ற, இங்கிட்டு பொம்பளைகளை அசிங்கப்படுத்துற, அவளை வெட்டிடுவோன்ற, இவளை குத்திடுவோன்ற. உங்க இயக்கத்தை சேர்ந்த பெண்களை உன்னை விட அசிங்கப்படுத்துனது யாரும் இருக்க முடியாது. நாங்கெல்லாம் உங்க இயக்கத்து பெண்களை எப்பவுமே அசிங்கப்படுத்துனது கிடையாது, எப்பவுமே பேசுனது கிடையாது. எங்க ஜோலியை பார்த்துட்டு போறோம். இன்னும் பார்த்தா இவ்வளவு கேவலப்படுத்துற உன் மேல ஒரு கம்ப்ளைண்ட் கூட கொடுக்கல. ஏன்னா நீ சல்லி பையன் அப்படின்றதுனாலதான் உங்க உங்க இயக்கத்து மேலேயோ உங்க உங்க தொம்பிங்க மேலேயோ நாங்க கம்ப்ளைண்ட் கூட கட கடந்து போயிட்டே இருக்கோம். அந்த அளவுக்கு உங்களை மோசமா ஒரு இடத்துல ஓரமாத்தான் உட்கார வச்சிருக்கோம். ஆனா கூச்ச நாச்சம் இல்லாம எல்லா யோகித்தனத்தையும் செஞ்சுட்டு நாங்க யோகியர்கள்னு சொல்றது மட்டும் இல்லைங்க, வாடா சண்டைக்குன்னு கூப்பிடுறாரு. அதான் நீ என்ன பண்ணிருவ, நீ என்ன பண்ணுவ? ஆஃப்டர் ஆல் ஒரு ஐபிஎஸ், ம் ஊராங்காசுல உட்காந்து திண்டு தொந்திய வளர்த்துக்கு திர்ற நீ எல்லாம் ஒரு தலைவன். ஆனா உழைச்சு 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 ஓடா போய் அதன் மூலமா எளிய குடும்பத்துல இருந்து ஒரு பொறுப்பான பதவிக்கு வர்றதுல உங்களுக்கு ஆஃப்டர் ஆல் ஆஹ் ஊராங்காசுல தின்னுட்டு உட்காந்துருக்கவனுக்கு எல்லாம் பார்த்தா ஆஃப்டர் ஆலா தெரியும். ஏன்னா புடுங்கி தின்ன உங்களுக்கு தெரியுதுல்ல. ஆஃப்டர் ஆல் ஐபிஎஸ் நீ எல்லாம் வாடா மோதிக்குவான், வா மோதி பார்க்கலாமா அப்படின்றாரு. உங்க வயது கருதி உங்களுக்கு ஒரு அட்வைஸ் சொல்றேன். அறுபது வயசை தாண்டிட்டீங்க, நடக்க முடியல, கால் தடுமாறுது, உங்க உடம்பு முடியல, ஆனா நீங்க சமாளிக்கிறீங்க. உடம்ப பார்த்துக்குங்க, மனசை பார்த்துக்குங்க, மனசை ஃப்ரீயாக்கிக்கங்க. போற மாட்டெலாம் வம்பிழுக்கிறதுக்கான வயசு இல்லது. குறைந்தபட்ச தலைமை பண்போடு நடந்துக்கிற ட்ரை பண்ணுங்க. முடியலைன்னா வாயை மூடிட்டு உட்காருங்க. இந்த இப்படி அப்படின்னா எவனாவது ஒருத்தன் தள்ளி விட்டா கை கால் போயிரும் பெருசு. நீ பாட்டுக்கு புறோ புறோன்னு நீ இளமன்னு நினைச்சிட்டு உட்காந்துருக்க கூடாது. உடம்ப பாருங்க, மனநிலை அதை விட முக்கியம். எச்ராஜாவை விட மோசமான ரேஞ்சுக்கு போயிட்டு இருக்கீங்க போல இருக்கே, பார்த்துருங்க. ஆ அப்புறம் ஏதாவது தூக்கி உள்ள போட்டா டம்முன்னு காலில் விழுந்து மணி கேட்கறது, இதெல்லாம் அரசியலா? அசிங்கமல்ல?